ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் குழந்தையே, உன்னிடம் சிறிது நேரம் பேசலாம் என்று வந்தேன். நான் கூறுவதை சற்று கேட்கிறாயா? மட்டம் தட்டப்படுகின்ற மனமும் மட்டம் தட்டப்படுகின்ற தரையும் பலமானதாகவே இருக்கும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவரை கண்டிருப்பாய். ஆனால் இப்பொழுது நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவரை அதிகமாக காண்கிறாய். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் அனைவரின் உண்மையான முகத்தையும் புரிந்து கொள்ள முடிகிறது. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலுமே உனது வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை ஒரு பொழுதும் மறக்காதே. ஒவ்வொரு செய்கைக்கு முன்னாலும் என்னை நினைத்து கொண்டால் கெடுதலையோ கோபத்தையோ ஏற்படுத்தும் எந்த ஒரு செயலிலும் உன்னால் ஈடுபட முடியாது. உனக்கு எந்த குறையும் இல்லாமல் நானே பார்த்து கொள்கிறேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நான் நிச்சயமாக நியாயத்தை மட்டுமே தருவேன். என் தங்கமே, எது நினைத்தும் கலங்காதே. உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கிறேன் அல்லவா? நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்காக உறுதியாக துணையாக நானே இருப்பேன். என் அன்பு குழந்தையே, இன்றோடு உன் துன்பங்கள் உன்னை விட்டு முழுவதுமாக விலகும். மிக பெரிய சோதனைகளிலெல்லாம் பல பெரிய சாதனைகளை நான் ஒளித்து வைத்துள்ளேன். அதனால் கலங்காதே, முன்னோக்கி வாம், நான் இருக்கின்றேன். என்னை நம்பி வரும் அனைவரும் மன நிம்மதியோடும் வேண்டிய வரத்தையும் பெற்றுக்கொண்டு செல்வார்கள். நீயும் நம்பிக்கையோடு வழிபடு. நீ வேண்டிய அனைத்தையும் நானே நிறைவேற்றி தருவேன். எதற்காகவும் கலங்காதே. விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் நிகழும். காத்து கொண்டு இரு. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்றுக்கொண்டு வசந்தமாக வாழ்வாய். கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவன் பொறுமையால் அதிகம் சாதிக்க முடியும். பொறுமையோடு இரு. யாருமே இல்லை என்று வருந்தாதே. நியாயமும் தர்மமும் உன்னிடம் இருக்கும் பொழுது உன்னை புரிந்தவர்கள் உன்னிடம் தானாக வருவார்கள். உன்னை புரியாதவர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். எந்த அளவுக்கு சம்பாதித்து வைக்கிறோம் என்பது பெருமையல்ல. உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு எத்தனை பேர் இருக்க சம்பாதித்து வைத்திருக்கிறாயோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையின் சிறப்பு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிரு. தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோர்த்து போய்விடும். ஒரு பொழுதும் முயற்சியை கைவிடாதே. நீ எதையும் பொருட்படுத்தாத போது எந்த மனிதனும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்த முடியாது. அன்பின் எதிர்பார்ப்போ பணமோ பொருளோ அல்ல. பாசத்தோடு ஒரு பார்வை, அக்கறையோடு ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். உன் வாழ்க்கை நிச்சயமா சிறக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.